வணக்கம். என் குருவும் குருவின் குருவுக்கும் என் இஷ்ட தெய்வத்திற்கும் என் குல தெய்வத்திற்கும் என்னை சுற்றியுள்ள நல்ல ஆத்மாவுக்கும் நன்றியை தெரிவித்து, என்னுடைய வீடியோக்கள் பார்க்கின்ற ஆத்மாக்களுக்கும் என் அன்பார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவை நான் செய்கிறேன் பதிவு செய்கிறேன். இன்னைக்கு நம்ம குழந்தைங்கள் இல்லை இளைஞர்கள் எப்படி வளர்ந்து இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க, நம்ம என்ன சொல்லி கொடுத்து வளர்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அவனை நல்லபடியாக படிக்க வச்சு நல்லா பெரிய வேலையில் சேர்த்து நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு நம்ம வளர்க்குறோம். அந்த நோக்கில் தான் வரும். அப்படி தான் ஓடிட்டோம் ஒரு முப்பது நாற்பது வருஷமாக. இப்போ பசங்களும் அப்படி தான் இருக்காங்க. அவங்கள சொல்லி தப்பு கிடையாது. காலத்தின் கட்டாயம். அவன் வந்து ஐம்பதாயிரம் சம்பாதிச்சா நான் ஒரு லட்சம் சம்பாதிக்கணும். அவன் வந்து ஒரு கார் வாங்கினா நான் பெரிய காரை வாங்கணும். இப்படி போறாம பொச்சிருப்பு தான் நம்ம கற்றுக் கொடுத்துருக்கோம் நம்ம பிள்ளைங்களுக்கு. வாழ்க்கையோட தத்துவத்தை நம்ம கற்றுக் கொடுக்கல. இப்படி படிக்க வைக்கிற பசங்க தான் நாளைக்கு அதே தாய் தாப்பா நம்மளுக்கு வந்து அவங்க நல்லது கெட்டது அவங்க சொ ஆசை பாசம் எல்லாத்தையும் விட்டு நம்மளை வந்து கண்ணும் கருத்துமாக இருந்து கான்வென்ட் ஸ்கூலில் படிக்க வச்சு காலேஜில் படிக்க வச்சு உனக்கு பட்டம் வாங்கி கொடுத்து உனக்கு பெரிய கம்பெனியில் வேலை வாங்கி கொடுத்து உனக்கு நல்லபடியாக ஒரு கல்யாணம் பண்ணணும் பொண்ணு பார்க்கணும் அப்படின்னு நினச்சி போகும்போது, இல்லை இல்லை நானே ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், நானே வந்து என் வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன்னு சொல்லி அதையும் அவங்க பொறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இவங்க லவ் பண்ணி ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டு அதுவும் செட் ஆகாம அடுத்தது ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டு இப்படி வாழ்க்கை போயிட்டு இருக்காங்க. இதுல என்ன தெரியுதுன்னா, பணம் இருந்தால் எதனா பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பணம் இருந்தால் இந்த உலகம் நம்ம சொல்றதை செய்யறதெல்லாம் கரெக்டுன்னு சொல்லணும்னு நினைக்கிறாங்க. அது உலகம் மௌனமாக தான் இருக்கும், பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ரைட்டு, இவன் இப்படி ஆடுறான், இப்படி செய்கிறான், இது தப்பு, ஆனால் இவன் செய்கிறான் அப்படின்னு நினைக்கிறோம். நீ வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு போன அப்புறம் உனக்கு அதுவே ஒரு பிரச்சனை ஆகும்போது உன்னை சுற்றி யாரும் உனக்கு சொல்ல மாட்டாங்க. நீ அப்போ தான் தெரியும் சமுதாயத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கையை நீ தினம் நீ வாழ்ந்துருக்கிற. சமுதாயத்தில் இருக்கிற மாதிரி ஒரு மனிதனா மனிதனுடைய செயல்லையோ நினைவிலையோ நீ வாழலை. பணம்ன்ற ஒரு கொழுப்பு, படிப்புன்ற ஒரு ஆணவத்தில் உன் வாழ்க்கையை நீ இப்படி நினச்சிட்டு அப்படி ஆயிட்ட. எப்படி நம்ம வாழ்க்கை இப்படிதான், இதெல்லாம் வேஸ்ட், வாழ தெரியல, இவன் பாரு இருந்தும் பிச்சைக்காரனா இருக்கிறான், அவன் இல்லைன்னா கோடீஸ்வரன் மாதிரி இருக்கிறான், அவன் கார்ல போறான், அவன் இதுல போறான், அந்த அதை சாப்பிட்றான் இதை சாப்பிட்றான், நைட்டு ஒரு மணிக்கு தூங்குறான், நம்மளும் அது மாதிரி அப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. வாழ்க்கை தத்துவம், மனித உடல் ஒரு கடிகாரம் இருக்கிறது. உடலை எப்படி வந்து இயக்கணும்ட்டு, இந்த வாழ்க்கையை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம நகர்த்தணும், எப்படி வாழணும், இந்த சமுதாயத்து கூட நீ வந்து எப்படி ஏற்புடையதா நீ ஏற்றுக்கணும் வாழ்க்கையன்னு சொல்லிட்டு சில இதெல்லாம் இருக்கு. ஆனா இந்த பணம் உன்னை எல்லாமே கண்ணை மறைச்சிடும். அவன் என்னடா சொல்லி நம்ம செய்யுது.
அப்படின்னு அந்த பணம் உன்னை மறைச்சி இந்த மாயால இந்த ஜோலி ஆட்டம்லாம் ஆட வச்சு உன்னை கதையை முடிச்சிடும். அப்படிதான் நம்ம இளைஞ இன்னைக்கு பெரிய பெரிய தாய் தாப்பாங்களாம் ரொம்ப நொந்து நூலாக நல்லா படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அவங்களோட இறப்பு கூட அந்த ஈம சடங்கு செய்யறதுக்கு கூட வர்றது கிடையாது, எல்லாம் லேப்டாப்ல பாத்துக்கிறாங்க. அப்படி ஆயிடுச்சு. அப்போ இந்த மனித இயல்பு, மனித உணர்வுகள் அப்படி வாழல. மனிதன் பணத்துக்கு அடிமையாக்கி விட்டார்கள். பணம் தேவைதான், இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு பணம் தேவைதான். ஆனா பணமே இருக்குமா லாஸ்ட் வரைக்கும்? இருக்காது. பணமே உன்னை பண்ணிடுமா? பண்ணாது. பணமும் வேணும். அந்த பணத்தை அளவோட வச்சு அளவா செலவு செஞ்சு நான் அது வந்து பகிர்ந்துண்டு வாழ்துன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பகிர்ந்துண்டு இந்த பணத்தை எல்லாம் நான் பகிர்ந்து கொடுக்க சொல்லேன். நீ எவ்வளவுதான் பணம் சம்பாதிச்சா ஆடம்பரம் இல்லாமல் பாட்டு சைலண்டா இருக்கும். ஏன்னா ஒருத்தன் பக்கத்துல இல்லாதப்பட்டவன் இருப்பான். நீ போடுற ஆட்டத்துல அவனுக்கு பல பிரச்சனைகள் வந்துடும். நீ அதனால அவன் சபிச்சு உனக்கு கர்மா வரும். அப்படிதான் நிறைய நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இளைஞர்களுக்கு வந்து எந்த நேரத்துல சாப்பிடணும்னு தெரியல, எந்த நேரத்துல தூங்கணும்னு தெரியல, எப்படி வாழணும்னு தெரியல. ஒரு பத்து பாஞ்சு வருஷம் போய் அவங்க வேலை வேலை நைட்டும் பகலும் ஓடி கண்ட ஹோட்டல்ல க சாப்பிட்டு மற்றவங்களுக்காக இவங்க வந்து வாழ்ற வாழ்க்கை. அவன் அப்படி இருக்கிறான், இப்படி இருக்கிறான், நம்ம இருக்கணும், அப்பதான் நம்ம மதிப்பாங்க சொசைட்டில. போலி கௌரவம், போலி மரியாதை, போலி நடிப்பு, போலி அலங்காரம், இதுக்கெல்லாம் மயங்கி இந்த மாய உலகத்துல விழுந்துட்டு பத்து பாஞ்சு வருஷம் வாழ்க்கையை நான் அனுபவிக்கிறேன்ற பேர்ல உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துட்டு நோய் நொடி வந்து லாஸ்ட்ல சம்பாதிச்ச பணமும் போய் மனசுல துக்கமாக வந்து சேர்ந்து நோய் நொடி வந்து வேஸ்டா போயிடும், லைஃபே வேஸ்டா போயிடும். அவனுக்கு அந்த தாய் தகப்பன் சொந்த பந்தம்ன்ற பாசம் பற்று எல்லாமே அறுபட்டு போயிடுறாரு. அந்த பணம்ன்ற இருக்கும்போது யாரும் மதிக்காதனால அவனை ஒதுக்கி கூட ஒதுக்கி கூட அது ஒதுங்கி போயிடும். லாஸ்ட் டைம் அனாதையா தான் நிற்பான். அதேமாரி ஏமாத்துதல், திருடுதல், பொய் பேசுதல், இதெல்லாம் நோய். இதை நீ பண்ணிட்டேன்னா உடம்புல ஒட்டிக்கும், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு கடைசி வரைக்கும். அது நீ மன்னிப்பு கேட்டால் கூட தப்பு தப்பு தான். இதுக்கு எதுவும் தனியாக ஒரு நீதிபதியெல்லாம் தேவை கிடையாது. உன் மனசாட்சியை சொல்லணும். ஒரு சொந்த பந்தத்தை ஏமாத்தணும், ஒரு நண்பனை ஏமாத்தணும், ஒரு கூட பிறந்த சகோதரனை ஏமாத்தணும், ஒரு அண்ணன் தம்பி ஏமாத்திட்டா அது மாதிரி ஒரு மோசமான விஷயம் எதுவுமே கிடையாது. ஒரு தாய் வயிற்றுல பிறந்து ஒருத்தனை அண்ணனையோ தம்பியோ நம்ம ஏமாத்திட்டோம்னா அதோட அவன் கேடு கட்டதுல கேடு கட்ட மனுஷன். அவன் அவன் இருக்க வேண்டிய இந்த பூமியில இருக்க வேண்டிய வேலையே கிடையாது. அவன் வந்து அப்ப அவன் குணம் பாருங்க, அந்த குணம் ஒரு அண்ணன் ஒரு தம்பியோ ஒரு அண்ணனோ ஒருத்தன் ஒருத்தருக்கு மோசம் பண்றாங்க ஏமாத்துறான்னு தெரிஞ்சா அவனுக்கு வந்து ரொம்ப மோசமான குணம். அவன்கிட்ட நீங்க வந்து யாரும் எந்த சாவாசம் வச்சுக்கூடாது. அவன் அண்ணன் தம்பிக்கே ஒரு துரோகம் செய்யும்போது வேற யாருக்கு என்ன போகணும். அவனால நீங்க வீடு வீட்டுல வந்து சாவாசம் விட்டீங்கன்னா வீடே காலி பண்ணிட்டு அவனோட குணம் எப்படி இருக்கும்? ஒரு அண்ணன் தம்பியே மோசம் பண்றவனுக்கு அவன் குணம் எப்படி இருக்கும்?
உங்களால் எதனா காரியம் ஆகும்னா உங்களுக்கு கையில் காலில் ஊந்து உங்களுக்கு மொத்த கதையை முடிச்சுட்டு போகிற வரைக்கும் உங்களை விட்டு போக மாட்டான். அதான் அவனுடைய குணம். குணத்தை சொல்கிறேன் நான். அது மாதிரி அப்போ நம்ம வந்து வாழ கற்றுக்கணும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நியாயம் என்ன என்ன, தர்மம்னா என்ன, ஏன் தப்பு பண்ணக்கூடாது, ஏன் பொய் பேசக்கூடாது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நீ உன் மண்டகரமும் பிடிச்சிட்டு நீ சுயமாக கற்பனையில் வாழ்ந்தன்னு நினச்சேன்னா வாழ்க்கை வேஸ்ட்டாக போயிடும். வேஸ்ட்டாக போச்சு உனக்கு அப்போ வந்து நீ மன்னிப்பு கேட்டு இல்லைன்னா பாவ மன்னிப்பு கேட்டு வந்து பண்ணாலும் ஒன்றும் ஆகாது. அதனால் அதனால் இதெல்லாம் இப்படியெல்லாம் இன்னைக்கு இளைஞர்கள் அப்படி கிடையாது. பாசம் பண்றதெல்லாம் கிடையாது. அக்கா தங்கச்சிக்கே பாசம் பற்று கிடையாது. இந்த பணம்னால எல்லாம் கணக்கு பார்க்குறாங்க. அந்த காலத்தில் அப்படியே ஒரு அண்ணன் இருந்தாலும் மூத்தவன் எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணிடுவான். அக்கா தங்கச்சியெல்லாம் கல்யாணம் பண்ணிவிடுவான். அக்கா தங்கச்சி குழந்தை குட்டி போகிறதெல்லாம் செய்வான். நாளைக்கு ஏதோ மச்சாங்கார எதாவது இறந்துட்டாங்கன்னா தங்கச்சி வீட்டோட வந்துடும், வீட்டுக்கே காப்பாற்றுவான். ஆனால் தான் தாய் மாமனுக்கான மரியாதை கொடுத்துருந்தாங்க. தங்கச்சி இருந்தால் லாஸ்ட் வரைக்கும் அது எல்லாமே பண்ணுவோம். அதெல்லாம் அந்த பாசம் அந்த பற்றுலாம் சொல்லவே முடியாது. அதை அனுபவிச்சுலாம் தெரியும். இன்னைக்கு அந்த பாசம் பற்றுனா என்னன்னு கேட்குறாங்க பசங்க. மௌனமாக நம்மளாம் மௌனமாக இருக்க வேண்டியது. இப்படி ஒரு ரோபோ வாழ்க்கை வாழ்ந்துருக்கிறாங்க. இதுக்கு யாரு காரணம்? நம்ம பெரியவங்க தான் காரணம். பக்கத்து வீட்டுக்காரன் பையன் கான்வென்ட் ஸ்கூலுக்கு போறான்னா நீ கடன் வாங்கி நம்மளும் கா கான்வென்ட்ல சேர்க்காது. படிப்பறிவு வேணும் தான். எந்த படிப்பறிவு வேணும்? வாழ்வில் படிப்பறிவு இல்லைன்னா அப்புறம் நீ என்னத்துக்கு போய் ஸ்கூலில் படிச்சு என்ன பண்ண போற? அந்த பணம் சம்பாதிக்கிட்டு அதோட போக வேண்டியது தான். அப்புறம் நீ எதிர்பார்க்கக்கூடாது பிள்ளைங்கிட்டலாம். இந்த சமுதாயத்தை பற்றி நீ எதிர்பார்க்கக்கூடாது. இந்த சமுதாயத்துக்கு ஏற்றவனா இருக்க மாட்டான். சமுதாய உணர்வு வராது, நாட்டு பற்று வராது, நாட்டு குடிமன்ற ஒரு இது வராது. அவன் என்ன நினச்சிட்டு இருக்கான், நம்ம அம்மா அப்பா பத்து போட்டால் நம்ம சம்பாதிக்கிறோம், நம்மளை எவனுக்கும் பதில் சொல்லலாம், அப்படிலாம் கிடையாது கிடையாது. எப்படி ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு மக்களாக இருக்குமோ, நம்ம நாட்டுடைய மக்கள், நம்ம நாடு, அந்த பற்று இருக்கணும். எந்த ஜாதி மதம் வேணாம், அதெல்லாம் அப்பாற்பட்டது. நம்ம தாய் நாடு, அந்த உணர்வு, அந்த கலாச்சாரம், குடும்பம்ன்ற கட்டுக்கோப்பு, தாய் தாப்புன்ற ஒரு நம்ம ஒரு பாதுகாப்பு, அவங்க மேல நமக்கு யார் நல்லா பண்ண போறாங்க? இப்படி இந்த உணர்வுலாம் இல்லை இப்போ பசங்களுக்கு இல்லை. தாத்தா பாட்டியோட உணர்வுன்னா தெரியுமா? தாத்தா பாட்டி உணர்வு தெரியுமா? நான் அனுபவிச்சிருக்கேன். சின்ன குழந்தை அழும்போது ஆயா தாத்தா பாட்டி மடியில போய் உட்காந்தா அது ஒரு அவங்க மேல வந்து அது ஒரு வாசனை வரும் அவங்க மேல. அது பார்த்தா ஆனந்தமா இருக்கும், அவ்வளோ அருமையா சந்தோஷமா இருக்கும். அப்ப அந்த உணர்வுகள், உண்மையான அன்பு, அந்த அன்பினுடைய ஒளி பிரகாசிக்கிறது அங்க. அப்ப நமக்கு தெரியுது, நம்ம ஆளு, நம்ம தாத்தா, நம்ம பாட்டி தெரியுது. இந்த மாதிரி பாசம் இன்னைக்கு அனுபவிக்கிறாங்களா இன்னைக்கு? கிடையாது. அப்ப எப்படி அவன் ஒரு புள்ள வந்து பாசமா இருப்பான்?
எல்லாமே இப்போ பிரித்து பிரித்து வச்சிடும். அன்றைக்கெல்லாம் சாப்பிடும்போது ஒரு வீட்டில் ஒன்றா உட்காந்து கும்பலாக உட்காந்து சாப்பிடுவாங்க. இப்போ அப்படியே சாப்பிட்றாங்க. என்னைக்கு டிவி வந்ததோ சீரியல் போட ஆரம்பிச்சனோ டைம் கணக்கில் நமக்கு சாப்பாடு டைம் கணக்கில் ஆயிடுச்சு. யார் யார் எந்தெந்த டைமில் சாப்பிடணும் அந்தந்த டைமில் அவங்கவுங்க சாப்பிட்டுக்கிறாங்க. அவ்வளோ பிஸி ஆயிட்டாங்க. ஒன்று மட்டும் தெரிஞ்சுங்க, இந்த இது மாதிரி ஒருத்தன் பேசுகிறான் புலம்புறதுக்கு கூட ஒரு காலத்தில் ஆள் இல்லாமல் போயிடும். நல்லா பார்த்துங்க, நீங்கள் பேச மாட்டாங்க, விட்டுருவாங்க. படிச்சுட்டாங்களா தெளிவாக இருக்கிறாங்க, எதை பேசணும் எதை பேசக்கூடாது. நம்ம ஏன் இன்னொருத்தருக்கு அட்வைஸ் பண்ணோம், இன்னொருத்தருக்கு எதுக்கு நம்ம வீடியோ போட்டு ஊரெல்லாம் சொல்லுவோம். உங்களுக்கு ஒரு நல்ல இருந்தால் நீங்கள் வெளியே சொல்ல மாட்டீங்க, மற்றவங்களுக்கு பக்கத்தில் சொல்ல மாட்டீங்க. இயற்கையான இயல்பான அது குணம். அது அது யாரோ அத்தி புத்த மாதிரி நமக்கு ஒரு நல்ல நடந்தால் எல்லாருக்கும் நல்லா நடக்கணும், நம்ம தெரிஞ்சு நாளைக்கு இன்னொருத்தர் தெரியும் அப்படின்னு நினைக்கிறது அவர் மனம். அவங்க மனிதர்கள். இப்போ மனிதர்களா இல்லை, இன்னைக்கு இளைஞர்கள் மனிதர்களா இல்லை. திருமணம்ன்றது ஒரு மனிதனுக்கு ஒரு வாட்டி தான். அந்த காலத்துல ஒரு வாட்டி தான் திருமணம். அடுத்தது அடுத்தது நீ திருமணம் பண்ணிட்டு போனது அது திருமணம் கிடையாது, அது அர்த்தம் வேற. மனன்றது திருமணம்ன்றது மனசு மனசு இணைவு தான். நீ எத்தனை மனசா நினைக்கலாம்னு சொன்னா அப்ப என்னது மனசுக்கு மாடுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி லவ் பண்ணி மாதிரி சில பேர் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. லவ் என்னன்னா தெரியல. லவ் என்ன, நாய் மேல கூட அன்பு செலுத்தலாம், கழுது மேல கூட அன்பு செலுத்தலாம். அது அன்பு செலுத்துறது தான். அது அது தவறா பயன்படுத்துறாங்க. அது ஒரு மாய ஜோலி. அது போய் மாயால போய் பூந்துட்டு நான் லவ் பண்ண சொல்ல லவ் பண்ண ஏன் டைவர்ஸ் போறாங்க நான் கேட்கறேன். அப்ப புரியலையோ லவ் பண்ணும்போது? அப்படிதானே அர்த்தம். அந்த அன்பை வந்து லவ்ன்றது அன்பு, லவ்ன்றது இங்கிலீஷ் வார்த்தை, அவ்வளவுதான். அன்பு, அன்பு பரிமாற்றம். அதுக்கு ஒருத்தர் நிறைய பிடிக்கும், ஒருத்தர் நிறைய பிடிக்காது. எத்தனை இப்போ பொண்ணுங்க வந்து அப்பா மேல அவ்வளோ பாசமா இருக்கு, அன்பா இருக்கு, அம்மா மேல இருக்காங்க. இதெல்லாம் ஒரு லவ், அவ்வளவுதான். மற்றவங்க வந்து நீங்க வந்து நம்ம அவங்களுடைய வாழ்க்கையில நீங்க இது பண்ணக்கூடாது. நீ மனிதனா வாழ்றியா, நம்ம செய்யற விஷயம் கரெக்டா? இன்னைக்கு போய் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா லவ் பண்ணவங்க தான் டைவர்ஸ்ல இருக்காங்க. ரெண்டு பேரும் லவ் பண்ணி ஒரு குழந்தைய பெற்றுக்கிறாங்க. அந்த குழந்தைய நாளைக்கு அப்பா இல்லாதையோ அம்மா இல்லாத அனாதையா வாழுது. அதோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் நாளைக்கு? அதுக்கு இருக்குல்ல, அப்பா கூட இருக்கணும் இருக்கும், அம்மா கூட ஒன்று இருக்கணும், தாத்தா பாட்டி கூட இருக்கணும்னு இருக்கும். அப்போ யார் வர்றாங்க? ஒரு குழந்தைய நம்ம டெரரிஸ்டாக வளர்க்கணும். கலாச்சாரங்க அப்பாற்பட்ட ஒரு மனித வாழ்க்கையை அவனுக்கு கற்றுக் கொடுக்கணும். யாரோட தப்பு இது சொல்பாங்க? அது யார் தப்பு பண்ண? நம்ம தான் தப்பு. பசங்களுக்கு சொல்லி தப்பு கிடையாது. அடிப்படையில் வந்து பண்ணணும். நம்ம வந்து நம்ம அம்மா அப்பாவுக்கு நம்ம குடும்பத்துக்கு நம்ம என்ன பண்ணோமோ அதுதான் நம்ம பிள்ளைங்க பார்க்குது, அதுவும் அதே மாதிரி வருது. வெளியில கலாச்சாரம் வருது, யோசிக்கணும், இது என்ன கலாச்சாரம் என்னன்னு பார்க்கணும். முன்னெல்லாம் ஒரு வாட்டி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு பேர் பிரிஞ்சுன்னா ரெண்டு பேர் ஆம்பளை கூட எதனா ஒன்று போய் பண்ணிக்கிட்டு இருப்போம். பொம்பளை பாவம் கல்யாணமாக போனால் லாஸ்ட் வரையும் அது அப்படியே வாழ்ந்து அப்படியே போனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் அந்த காலத்தில் உடன்கட்டை வச்சாங்க. வந்து கணவன் இருந்தால் மனைவி இறந்துடும், உடன்கட்டை ஏறிடும். எவ்வளோ ஒரு அநியாயம் நடந்துருக்கு பாருங்க அந்த காலத்தில். இன்னைக்கு அப்படியா இருக்கு?
இன்னும் சட்டம்லாம் போட்டுருக்குன்னு சொல்றாங்க. கல்யாணம் ஆனவங்க கூட எது இப்படி இப்படி இருக்கணும்னு சொல்றாங்க. சட்டம் சட்டம்ன்றது மனிதனை வந்து திருத்தத்துக்கும் அவனை வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணி நல்ல ஒரு சுயநலோட இருக்கிறதுக்கு தான் சட்டம். அதுக்குன்னு சட்டத்தை வந்து நீ எல்லாத்தையும் நம்ம இது பண்ண முடியாது. சட்டம் நமக்காக தான், மக்களுக்காக தான். அப்போ இதெல்லாம் பாருங்க, நம்ம கலாச்சாரம்லாம் கெட்டுக்கிட்டே வருது. நம்ம இளைஞர்கள்லாம் எங்கேயோ போயின்னுக்குறாங்க. ஒரு பற்றுதல் இல்லை, ஒரு கேள்வி கேட்கணும் இல்லை, எதிர்க்கே ஒருத்தன் ஒரு அநியாயம் பண்றான், அது சட்ட ரீதியாக கேட்க தெரியல, இவனுக்கு சட்டம் தெரியல, இவன் போய் படிச்சது வேலைக்கு போனது இதுதான் தெரியுது, நமக்கு என்ன உரிமைகள் இருக்கு அப்படின்னு தெரியல. அப்படி வளர்த்துருக்கோம் நம்ம. பணம் சம்பாதிக்கிற ஒரே கான்செப்ட் தான். பணம் சம்பாதி, பணம் சம்பாரிச்சு நீ நாளைக்கு உனக்கு வேற ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நாளைக்கு ஒரு கோர்ட்டு கேஸு வக்கீல் ஆடிட்டு போனால் எல்லாம் பணம் கொடுத்தா தான் நடக்கும். அங்கே நீதிபதி சும்மா உட்காந்து இல்லை, நீதிபதி நம்ம சும்மா தீர்ப்பு தரல, அவரும் மாசம் சம்பளம் வாங்கி தான் நமக்கு கொடுக்குறாரு. எப்படி இருப்பார் உலகம்? இப்போ பணம் தேவைதான். நீ எப்போ நீ வந்து உன் தேவைகளை வந்து அதிகப்படுத்த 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 உனக்கு வந்து எல்லா இதுவும் வந்துட்டே தான் இருக்கும். அது ஒரு காலகட்டத்தில் உன் மனச்சோர்வு உடல் சோர்வு ஏற்படும் போது அன்னைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது எதுவுமே வேலை செய்யாது, முடிஞ்சு போச்சு. அதனால பிள்ளைங்க நல்லா யோசிக்கணும். ஃபர்ஸ்ட் பெரியவங்க சின்னவங்க மரியாதை கொடுக்கணும். எதுக்காக மரியாதை கொடுக்கணும்னு சொல்றேன்? அப்படி மரியாதை கொடுத்தாதான் உன் மனசு வந்து இறங்கி அது வள வளைஞ்சு கொடுக்கும். இல்லைன்னா திமுறா கெடுப்பா பேசுவோம், நான் தான் பெரிய ஆளுன்னு. அப்போ ஒரு ஒழுக்கம் வரும். அதில் ஒரு தூய அன்பை நீங்க பார்க்கலாம். அப்பதான் அதை வந்து நீங்க வந்து அனுபவிக்க முடியும். தெரியும், இல்லைன்னு தெரியாது. அது மாதிரி அதனால நம்ம கற்றுக் கொடுக்கணும். இன்னைக்கு பசங்க பெருசாகிட்டாலும் சரி சின்னவங்களா இருந்தாலும் சரி கற்றுக் கொடுக்கணும். இது இப்படி, இது இப்படி வாழ்ந்தது, இப்படி இருக்குது, சட்டங்கள் படி தான் நம்ம வாழணும். இங்கே இருக்கிற மக்களுடைய கலாச்சாரத்துக்கும் கட்டுப்பாடுகளுக்கும் தலைவணிங்க தான் வாழணும். நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம தான் பெரிய ஆள் அப்படி ஆணவத்தில் மற்றவங்களை இது பண்ணக்கூடாது. அது நமக்கு வந்து சரி வராது, நம்ம வாழ்க்கைக்கு உகந்தது கிடையாது. நம்ம எப்படி நம்ம வீட்டில் அம்மா அப்பாவுக்கு மதிப்பு கொடுக்குறோமோ, அண்ணன் தம்பி கூட எப்படி அன்பாக பேசுகிறோமோ, மனைவி கூட அன்பா பேசுகிறோமோ, அதே மாதிரி மற்றவங்ககிட்ட இருக்கணும். பக்கத்து வீடாக இருந்தாலும் சரி, அந்த ஊரில் யாராக இருந்தாலும் அந்த வயசுக்கு அந்த மரியாதை கொடுத்து வாழணும். அவனுக்கு தான் அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். எல்லாரோட ஆசீர்வாதம் கிடைக்கும். நல்ல புள்ளப்பா, நல்லா மரியாதை தெரிஞ்சவன்பா அப்படின்னா அந்த குடும்பத்துக்கே அந்த குடும்பத்துக்கே நீங்க பண்ற ஒரு காரியம், இவனே இப்படி இருந்தா இவங்க அம்மா அப்பா எப்படி இருப்பாங்க, இவங்க தாத்தாங்களை எப்படி வாழ்ந்திருப்பாங்க, நல்ல பரம்பரை, நல்ல குடும்பம் பொழுது, நல்ல குடும்பத்துல பிறந்திருக்கிறான், பிறந்தா இப்படி ஒரு புள்ள பிறக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். எங்க வருது பாருங்க.
படிப்பெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. வள்ளலார் என்ன படிச்சார், காமராஜ் என்ன படிச்சார்? வள்ளலார்லாம் ஒன்றுமே ஸ்கூல் போ படிக்க படிக்கல. அவர் வந்து சமஸ்கிருத இலக்கியம் சொன்னார். அதனால வந்து படிப்புக்கு கிடையாது, அறிவுக்கு தான். உன் அறிவை நீ எப்படி பயன்படுத்துகிறது தான். ஸ்கூல் தான் போய் படிக்கணும் இல்லை, கேட்கணும் சரி கரெக்டாக இருந்தால் ஒரு வாட்டி பேச புஸ்கணும் பதிக்கணும். படிங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க பாருங்க, நீங்கள் யாருன்னு பாருங்க ஃபர்ஸ்ட். நம்ம எந்த நம்ம அப்பா கோவணம் கட்டி நாங்கள் ஏறு ஊற்றி சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு வச்சிருந்த இடத்த விற்று நம்மளை வளர்க்க வைக்க வளர்க்க வச்சாரு. இன்னைக்கு அவரோட பத்து மடங்கு பணம் சம்பாதிச்சிட்டோன்ற திமிரெல்லாம் இருக்கக்கூடாது. அது அந்த திமிரு, ஆணவம், வன்மம், கோபம் இது எவன் இருக்குதோ அவன் வாழ்க்கையிலையும் வந்து நல்லா முன்னேற முடியாது, நல்லதை வந்து அனுபவிக்க முடியாதுன்னு செய்ய முடியாது. இது ஏன்னா பேருக்கெல்லாம் இருந்துக்கலாம். அந்த ஒரு படத்துல நாசர் இருப்பான் பாருங்க, ஏதோ ஒரு படத்துல எதனா ஒன்று கேட்டால் புக் எடுத்து வச்சு உட்காந்துருப்பாரு, அவருக்கு ஒன்றும் தெரியாது. அது மாதிரி தான் நீங்கள் உட்காந்துன்னு இருக்கணும். நாளைக்கு இந்த உலகம் உனக்கு கேலி செய்யும், நீ வாழ தெரியாதவன்னு சொல்லும். உன்னை மாத்திரம் சொல்லாது, உன் தாய் தகப்பன்னு உன் வம்சத்தையே உன்னை சாப விடும். இவன்லாம் ஒரு புள்ள, இவன் படிச்சிருக்கானா, இவனுக்கு ஒரு சூட்டு போட்டு எதுக்கு தண்டம், மரியாதை தர தெரியல, இவெல்லாம் படிச்சானா எப்படி மரியாதை தெரியல, ஒரு மட்டும் மரியாதை இல்லை, நம்ம கலாச்சாரம் தெரியல, இவெல்லாம் வாரத்துல வந்து பொத்துன்னு வந்த மாதிரி படிச்ச படிப்பு திமிரு, என்ன பேச்சு, என்ன நடவடிக்கை, யாரும் மதிக்க மாட்டான், இப்படியெல்லாம் திட்டுவாங்கடா அவளை. அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கூடாது சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. அட்வைஸ் உலகத்துல இருக்கிறதே பிடிக்காது. அட்வைஸ் அட்வைஸ் சொன்னா ஒருத்தனுக்கு பிடிக்காது. அப்படியே அப்புறம் அட்வைஸு நாங்கள் இப்பெல்லாம் இது மாதிரி யூடியூப்ல சொல்லிட்டு இருக்கோம். இது பெரிய விஷயம். நிறைய பேர் திட்டுவாங்க, செய்வாங்க, சொல்லுவாங்க. ஏன்னா எவன் செய்கிற செயலை வந்து சொன்னால் அது பிடிக்காது. இப்போ அந்த திருடன் திருட்டான், அவன் என்ன நினச்சிட்டு இருப்பான், நம்ம திருட்டோம், நம்ம திருடான்னு அவனுக்கு தெரியும். ஆனால் மனசுல என்ன நினச்சிப்பான், அவங்ககிட்ட இருக்கிற பொருளை அவனை திருட்டிட்டு போகணும், நம்ம திருடனால நம்ம கிட்ட நம்ம பொருளை திருடி போயிடுவாங்களோ அப்படியே நினச்சின்னு இருப்பாங்க. அதே மாதிரி தப்பு பண்ண என்ன பண்ணுவான், நம்ம தப்பு பண்ணிட்டோம், நமக்கு நம்மக்கிட்ட யாருன்னா தப்பு பண்ணுவாங்களோ, உஷாரா இருக்கணும் அப்படின்னு. ஒருத்தனை ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லி வச்சுங்க, ஏமாத்தினா அவனுக்கு தெரியும், அந்த ஆண்டவனுக்கு அவனுக்கு தான் தெரியும். அவன் நினைப்பான் நம்மளை யாரா ஏமாத்திடுவோன்னு கடைசி வரைக்கும் அலாட்டா இருப்பான். அது ஒரு வியாதி. அதுக்கு தான் சொல்றது பொய் பேசக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, திருடக்கூடாதுன்னு சொன்ன காரணம் இதுதான். இதெல்லாம் பொருள் அதெல்லாம் பெருசு கிடையாது. அந்த எண்ணம், அதோடைய அந்த எண்ணம் வந்து மனசுல பூந்துச்சுன்னா உனக்கு தீராத நோய்களை கொடுத்து விட்டுருவாங்க, உன் வாழ்க்கையை கெடுத்து விட்டுருவாங்க. அதுக்காக தான் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. இனி உலகத்துல நிறைய பேர் பிடிக்காதவங்க யார் இருக்காங்களோ அவங்க தான் உண்மையில நல்லவங்க. ஏன்னா உலகத்துல வந்து பரபரப்பான வாழ்க்கையில அறிவு சிந்தனை கம்மியா இருக்கனால அவங்க எது இந்த வாழ்க்கையில ஓடிட்டு இருக்காங்க. இந்த வாழ்க்கை வாழ தெரியாம அவன் உண்டு அவன் வீடு உண்டு போதும்னு நினைச்சு இருக்கிறவனை பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா உண்மையில அவன் தான் நல்லவன், அவன் பழைக்க தெரியாதவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் பழைக்க தெரிஞ்சவன், அவன் கரெக்டா தான் இருக்கிறான், இவனுக்கு தான் பழைக்க தெரியல.
அதனால அப்படி வாழ்க்கை ஓடி கிடையாது. இன்னைக்கு ஜென்ரேஷன் பசங்க அப்படிதான் ஓடிட்டு இருக்காங்க. யாருக்கோ எதுக்கோ என்னத்துக்கோ ஓடிட்டு இருக்காங்க. சரி ஓடுங்க, சந்தோஷம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்க உடலை பார்த்துக்கோங்க, மனசை பார்த்துங்க. ஆண்டவன் கொடுத்த ஆயுள் காலத்தை வந்து முழுசா சந்தோஷமா நீ அனுபவிக்கணும் நினைங்க. நாலு பேர் நல்லது செய்யுங்க. அம்மா அப்பா மெயினாக பாருங்க. ஒரு டிவியில் கூட பார்த்தேன், அவங்க கேட்குறாங்க, இந்து மதத்தை பற்றி கேட்குறாங்க. எங்கள் முஸ்லீம் மதத்தில் வந்து எந்த முதியோர்களும் எங்கள் வீட்டில் பெரியவங்களை யாரும் முதியோர் இல்லத்தில் நாங்கள் சேர்க்கறது கிடையாதுன்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா? ஆனால் நம்ம இந்து மதத்தில் எடுத்து போயிட்டு வயசானவங்களை எடுத்து போயிட்டு முதியோர் இல்லத்துக்கு சேர்த்துறோம். எவ்வளோ கேவலமான விஷயம் பார்த்தீங்களா? ஏன் இந்த இந்து மதம் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. இவங்க தான் எல்லாம் பண்ணுறாங்க. இத்தனை மெஜாரிட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்படி பல இது ஓடியும் கிடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதி பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை ஓடியும் கிடக்குது. இன்னைக்கு இளைஞருக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரியாது. வாட்ஸ்அப் பார்க்க வேண்டியது, ஆ ரைட் போயிட்டே இருக்க வேண்டியது, அவ்வளோதான். அந்த நாட்டு பற்று இல்லை. நாட்டு பற்று வரதுனால வீட்டு பற்று இருக்காதுன்னு அர்த்தம். இவன் நினைச்சுனா நாடுன்னா ஏதோ தனியாக நினச்சிக்கணும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. எவன் நாட்டை நேசிக்கிறானோ அவன் தான் வீட்டை நேசிப்பான். எவன் சொந்த தாயை நேசிக்கிறானோ அவன் தான் மனைவியை நேசிப்பான். மொத்த தாயை நல்லா பார்த்துக்கணும்னா மனைவி நல்லா பார்த்துப்பான்னு அர்த்தம். ஆனால் சில பெண்கள் என்ன பண்ணாங்க, தாய்கிட்ட பாசமாக தான் இவங்களுக்கு பிடிக்காது. சில மாமியார்கள் வந்து மருமகிட்ட புள்ள வந்து எல்லாம் சந்தோஷமா இருந்தால் அவங்களுக்கு பிடிக்காது. இப்படி வாழ்க்கை வாழ்ந்து வாழ்ந்துன்னுக்குறாங்க. எதுக்கு வந்து வாழ்ந்தோன்னு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு வாட்டி தான் பிறக்க போற, ஒரு வாழ்க்கை ஒரு வாழ்க்கை தான் வாழ போற, ஒரு வாட்டி தான் இறக்க போற. ஆனால் நீ போகும்போது ஒன்று கூட உன் கூட வராது, உன் கோமணம் கூட உன் கூட வராது. நீ படித்த படிப்பு எங்கே போச்சுன்னு தெரியாது, நீ சம்பாதிச்சு வச்ச சொத்து எங்கே போச்சுன்னு தெரியாது. உன் புள்ளையே பார்ப்பான், நம்ம வாரிசே பார்க்கும், நம்ம மனைவியே பார்க்கலாம். நீ கடன் தொல்லை இல்லாமல் எது இல்லாமல் விட்டு போனாலும் நிம்மதி நினச்சிப்பா, சரி போய் சேர்ந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. நீ கடனும் கடனை வச்சுட்டு போயிட்டு அவன் தொல்லை கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த தரித்திர தாய்வலி எதுக்கு தான் இத்தனை நாளைக்கு இருந்து நம்மளை சாவ அடிச்சுட்டு போனான், போகும்போது இதெல்லாம் வச்சுட்டு போனான்னு சொல்லுவோம். அதே வாய் சொல்லுவோம். எதை நீ அன்பாக உயிராக நீ நேசித்தாயோ, யாரு சௌக்கியமா இருக்கணும், வசதி வாய்ப்பா இருக்கணும், கௌரவமா இருக்கணும், பொருள் பொருள் இந்த பொருள் பணம் சேர்த்தாயோ அவர்களே உன்னை உதவாக்கரை தண்டம். இவன் போனது நல்லது, வேஸ்ட் இருந்தது அப்படின்னு நினைக்கும். அந்த தான் அதுதான் உலகம். நான் யதார்த்தத்தை சொல்றேன். இது சொன்னா சில பேர் குத்தம். தயவுசெய்து இது மாதிரி அப்படி இருக்கிறவங்க தயவுசெய்து வீடியோ நீங்க பார்க்காதீங்க, விட்டுருங்க. உங்க மனசு கஷ்டமா. நான் எனக்கு உண்மையை பேசி தான் பழக்கம், இருக்கிறத பேசி தான் எனக்கு பழக்கம், இல்லாத சொல்றேன். நாட்டில் நடக்குதுதான் சொல்றேன். நிறைய பேர் சொல்லாம அப்படியே குமுறிக்கிட்டு இருக்காங்க. நீங்க வீட்டில் இருக்கிற மாமியார் மாமனார்லாம் பசங்களை ஸ்கூலுக்கு எடுத்து விடுறதும், வீட்டில் சாப்பாடு ஆக்கி வைக்கிறதும், கணவன் மனைவி ஸ்கூலுக்கு வேலைக்கு போறதும் வர்றதும் இன்னைக்கு ஆயா வேலை பார்த்துக்கிறாங்க. பிள்ளைங்களுக்கு வந்து சொந்த ஆயா பாட்டி மாதிரி இல்லை, வீட்டுக்கு வெளியே வர வராங்க பாருங்க ஆயா வேலை பார்க்கறதுக்கு, அந்த மாதிரி ஆயா வேலை பார்த்துருக்கு. இதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. ஏதோ சொத்துக்கு நிறைய சம்பாதிச்சுக்க மாதிரி சொல்லிச்சுன்னா ஓரளவுக்கு சொத்து உன் பேர்ல இருந்துச்சுன்னா அவனை ஓரமாக இருந்தாலும் திண்ணை மேல சோறு போடுவாங்க. என்ன மாமா சாப்பிட்டியா, என்ன தாத்தா சாப்பிட்டியாங்க அப்படின்னு எல்லாம் கேட்க மாட்டாங்க.
அப்படியேப்பட்ட ஒரு வாழ்க்கையை வந்து இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம், அதை ஓடிட்டு இருக்கோம். தெரியல இது வரைக்கும் எல்லா இளைஞரும் அதில் தான் ஓடிட்டு இருக்காங்க. இன்பம், துன்பம், நியாயம், தர்மம் இதெல்லாம் எதுவும் தெரியாம ஓடுறாங்க. எதுக்கு இன்பம் துன்பம்லாம் ஓல்டு, இதெல்லாம் பழைய வார்த்தைகளா இருக்கன்றான். அடா பாய், இந்த பழைய வார்த்தை தான்டா நிரந்தரமா இது வரைக்கும் இருக்கு. இது எவன் ஒருத்தன் உணர்றானோ அப்பதான் மனுஷன் மாறுறான். அப்படி ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து நாகரிகம்ன்ற பேர்ல தன்னுடைய நாகரிகத்தை அழிச்சுன்னு இருக்காங்க, வெளிநாட்டுடைய நாகரிகத்தை நுழைச்சிட்டு இருக்காங்க. நம்ம நாகரிகத்துக்கு அவங்க அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நீங்க வந்து தண்ணி காலையில பழுது வந்து நல்லா இருக்கு, அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகினுக்குது. நம்ம என்ன பண்றோம், அங்கே இது போனதெல்லாம் இங்கே வந்துட்டு பர்கரு, லொட்டு, லொஸ்கு, பதப்படுத்தப்பட்ட உணவுகளை நம்ம சாப்பிட்டு நம்ம மரபானம் நம்ம உடம்புக்கு ஏற்றுக்காம பல நோய் நொடிகள் வருது. அவனே மருந்து ரெடி பண்றான், அதே விற்கிறான், வியாபாரமாக்குறான். நீ சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் அவன் முடின்னு போக போறான், அவ்வளவுதான். வேற என்ன கிடையாது, ஒன்றும் கிடையாது. இதுதான் வாழ்க்கை. அதனால இன்னைக்கு இளைஞர்கள் தான் மெயின். பார்க்கறது பயமா இருக்குது. நாட்டோட முன்னேற்றத்துக்கு இளைஞர் தான் மெயின் சொல்லுவாங்க. இன்னைக்கு இளைஞருக்கு அப்படி சொல்லக்கூடிய இளைஞர்கள் எவனுமே இல்லை. அவனுக்கு அந்த அறிவாற்றல அந்தெல்லாம் போச்சு, அந்த உணர்வெல்லாம் போயிடுச்சு. அப்படி இருக்கு. இருக்கிறவங்களாவது ஏதோ தெரிஞ்சு முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லது சொல்லி பசங்களை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி அவங்க செய்ய வேண்டிய கடமைகள் ஃபர்ஸ்ட் சொல்லிக் கொடுங்க. நீங்க என்ன கடமை செய்யணும், நீ எங்கேருந்து வந்த, எப்படி வந்த, எதுக்கு வந்த, எந்த லெவலுக்கு வந்திருக்க, இந்த லெவலுக்கு யார் காரணம், அந்த நன்றி மறக்கக்கூடாது. நன்றி விசுவாசம், மனிதன் பிறந்தா அந்த நன்றி விசுவாசத்தோடு நீ வாழு அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா சுத்தமா கர்மாவை சம்பாதிச்சு போய் உன் கண்ணு முன்னாடியே, பெத்த தாய் கண்ணு முன்னாடியே புள்ளை சீரழிஞ்சு போய் பார்த்து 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 அனுபவிச்சு அதுதான் கர்மான்றது. எப்ப நீ வந்து தான் புள்ள தான் புள்ள ஏன் புள்ள ஏன் புள்ள என் புள்ள அப்படி படிக்கிறான், என் புள்ள இப்படி பண்றான், அவன் அங்க போயிட்டான், அவன் பெரிய படிச்சான், என் மருமகன் இப்படி பேசி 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 தான் தன்னுடைய தன்னுடைய குலம் தன்னுடைய வாரிசு அந்த கெடுத்துக்கிறான். கர்மாவை சம்பாரிச்சு அழிச்சிடறாங்க. அப்படின்னா வாழ்க்கை எதுக்காக வந்து என்னத்துக்கு வந்த, ஒன்றும் கிடையாது. துண்ணுட்டு துண்ணுட்டு வேஸ்டா போகுது வாழ்க்கை. அப்படிதான் வாழ்றான் வாழ்க்கை. இதுதான் யதார்த்தம். மிச்செல்லாம் வந்து போலியா இருந்து, இது போலி உலகம், இது போலி உலகம், அது அதை பார்த்துக்கணும். மெஜாரிட்டி ஆயிடுச்சு அதிகமா. அன்னைக்கெல்லாம் காலகட்டத்தில் ஒரு ஊரு ஒரு குடும்பம் அப்படிதான் இருந்தது. இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு நினைச்சா நாளைக்கு இப்போ மூணு மணி நேரத்தில் நான் சிங்கப்பூர்ல இருப்பேன், அங்கே கலாச்சாரத்துக்கு அடிக்ட் ஆகிட்டு அங்கே அப்படி இருப்பேன், அங்கே இருந்து வரும். அந்த அளவுக்கு இந்த அவ்வளோ மனித இனம் வந்து போகிற போக்கை பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு. அந்த அளவுக்கு இருக்கு. நம்மளை சுற்றி பயங்கர பிரச்சனைகள் உருவாகுது. அதுக்கு முன்னாடி ஒன்றும் கிடையாது. வயக்காட்டில் வேலை செஞ்சோமா, புளியா மரம் வில்லானமா, திண்ணையில் உட்காந்து கதையை பேசணுமா, தாய் பேசணுமா, சாப்பிட்டுமா, தூங்கணுமா, நல்லா ஜாலியாக இருந்தோம், எந்த நோயும் நொடியும் கிடையாது. இன்னைக்கு வித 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 விதமாக நாக்கு ருசிக்காக அதை சாப்பிடணும் இதை சாப்பிடணும், உடல் உழைப்பு கிடையாது. அதனால இதெல்லாம் சாப்பிட்டு நோய் நொடி வந்து முப்பது வயசு நாற்பது வயசு ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிடுறாங்க. குடும்பம் அனாதையாக போயிடுது. தாய் தப்பம் கல் எழுபது வயசு எண்பது வயசு இருக்காங்க. பெத்த பிள்ளைங்க முப்பது வயசு நாற்பது வயசுல இறந்துட்டுங்க. அவங்க கண்ணாலே இந்த சாவு பார்க்குறாங்க, அவங்களோட பிள்ளைங்களோட இறப்பை பார்க்குறாங்க. இதெல்லாம் பயங்கர கர்மா.
இதெல்லாம் வந்து சில உங்கள் பெரியவங்க வந்து உணர்ந்த பிள்ளைங்களுக்கு நல்லா சொல்லிக் கொடுக்கணும். இதெல்லாம் சொல்லலைன்னா நீங்கள் வந்து நம்ம பிள்ளைங்க நீங்கள் இந்த இந்த வாழ்க்கையில் தாராத்துடனா இருக்கணும். இந்த சமுதாயத்துக்கும் வேஸ்ட்டு, இந்த குடும்பத்துக்கும் வேஸ்ட்டாக போயிடும். வாழ்கிற காலத்து வரைக்கும் நல்லபடியாக வாழணும். இது இனிமையாவது வாழணும். என்ன வாழ்க்கை பா வாழ்கிறேன் பாருங்க. சாப்பிட்றது சரியில்லை, தூங்குறது சரியில்லை, கா நம்மளுடைய க அடிப்படை கடமைகளை கட காலை கடன் இதெல்லாம் சரியாக முடியல. அவ்வளோ நோய் நொடி எல்லாம் வந்துச்சு. ஒரு நல்ல ஆத்ம திருப்தியாக தாய் தப்பேன் சந்தோஷமா உண்மையை பேச முடியல, ஒரு பொண்டாட்டிக்கிட்ட பேச முடியல, எல்லாம் ஒரு நடிப்பு உலகம். இது என்ன இது உலகம் மாயை, என்னத்துக்கு இந்த வாழ்க்கை? ஒன்றும் இந்த வேஸ்ட். இந்த ஆத்மா மனசு உலகம் ஆத்மா துடியா மண்புழு மாதிரி துடிக்குது. நம்ம சுத்தியும் செய்யற செயலும் நம்மளும் சில நேரங்களில் செ தெரியாம செஞ்ச செயல்களாலும் இந்த ஆத்மா துடியா துடிக்குது. ஆனால் தான் நாற்பது ஐம்பது வயசானா கூட போனா போ போடா போய் சேர்ந்தாவும் நல்லா இருக்கும் அப்படின்ற வார்த்தை வருது. அதனால நல் ஒழுக்கம், யாருக்கும் எந்த உபத்திரம் இல்லாமல் நல்லா சம்பாரி இந்த பூமியில நல்லா அனுபவி. அதை நரகமும் சொர்க்கமும் இங்கேயே நீ வந்து ஏற்படுத்திக்கலாம். உங்க எண்ணங்கள் சரியா இருக்கணும், நல்ல நண்பர்கள் இருக்கணும், நல்ல மனிதர்களோட பழகணும், நல்ல சொந்த பந்தம் பழகணும், கோபம் வரக்கூடாது. அப்படி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குருமார்களை தேர்ந்தெடுத்துக்கணும். நீங்கள் நல்ல குருமாரை தேர்ந்தெடுத்துக்கணும், அவர் வழியில போகணும். தான்றா தான் தனக்கு எல்லாம் தெரியும், தான் தான் பெரியவன் அப்படி அந்த ஆணவம் வரக்கூடாது. அப்படி வாழ்ந்தாலே உங்களுக்கு நீங்களே திருத்திட்டு நீங்கள் வாழலாம். நல்ல வாழ்க்கை மனசு தான். மனிதன் இந்த பூமிக்கு பிறந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான். எவன் ஒருத்தன் சந்தோஷமா இருக்கானோ அவன் ஆத்மா ஆட்டோமேட்டிக்கா அது ஆன்ம நிலையோ ஞான நிலையோ அடைஞ்சு அந்த ஆத்மா புண்ணிய லோகத்துக்கு போயிடும். அவ்வளவுதான். இதெல்லாம் தியானம் தியானம் அதெல்லாம் தேவை கிடையாது. எவன் மனது உண்மையான சந்தோஷம், ஒருத்தனை துன்புறுத்தி ஒருத்தனை ஏமாத்தி பண்ற சந்தோஷம்லாம் வராது. உண்மையான ஆத்ம சந்தோஷம் உணர்றவனுக்கு தான் தெரியாது. அப்படி உணர்ந்துட்டான்னா அவன் அவனுடைய அந்த ஜீவன் அந்த ஆத்மா புனித லோகத்துக்கு கதவு சொர்க்க வாசல் கதவு திறந்துருக்கும், சல்லன்னு போயிடும். வேறாலும் தேவையில்லை. இப்ப இருக்கிற சித்திரங்க தியானம் பண்ணி அது பண்ணி எங்க சொர்க்கத்துக்கு போனா நரகபத்தி நேரம் தெரியுமா? இல்லைன்னா உயிரோட இருக்கிறாங்களா? கிடையாது. என்னைக்கோ நாளைக்கு போக போறாங்க. ஆனா போற போகும்போது எப்படி போறாங்க? <laughs> அப்படி அதுக்காக தான் இவ்வளவு தூரம் ஓடிட்டு இருக்காங்க. இதே எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை சொல்றேன். இவன் நேரங்காலம் வீடியோலலாம் ரொம்ப பெருசா பேச முடியும். அதனால கடை கடைன்னு இருக்கு நாலு வார்த்தை சொல்லிட்டு இருக்கேன். அதனால யோசிங்க, நீங்க யோசிங்க. நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் கிடையாது, உனக்கே தெரியும் எல்லாமே. நம்ம எங்க தப்பு பண்றோம், அது எங்க திருத்தணும், மனுஷனா வாழணும். மற்ற அவன் அதான் பிரியாணி சோறு சாப்பிடலாம், ஆனால் நம்மளும் பிரியாணி சோறு அப்படி நினைக்கக்கூடாது. நமக்கு இன்னைக்கு என்ன கிடைச்சது ஆண்டம் கொடுத்து அதை சாப்பிட்டுக்கணும். அந்த நல்ல எண்ணத்துல சாப்பிட்டாலும் அது பிரியாணி சாப்பிடணும் நீ சத்து அதிகம். நீ அப்படி சாப்பிட்டேன்னா, மனம் உழுந்து சாப்பிட்டேன்னா அது தேவாமிர்தம் மாதிரி. மனம் வந்து உளுந்து இல்லாமல் நீ என்னதான் நீ பெரிய இது சாப்பிட்டாலும் அது உடம்புக்கு ஒட்டாது. அப்படி இருக்கணும். மற்றவங்களை வந்து இது பண்ணாதீங்க.
மற்றவங்க செய்யறதும் ஆசைப்படுங்க, ஆனா போறாம போச்சுன்னு போடாதீங்க. அதுக்காக நீ ஸ்டெயின் பண்ண ஓடாத. உனக்கு ஒரு ஆண்டவன் என்ன சக்தி கொடுக்கணும் அதான் ஓடும், அவனுக்கு என்ன சக்தி கொடுத்தோ அதான் ஓடும். அவன் என்ன தப்பு பண்ணானோ, என்ன கர்மா பண்ணானோ, என்ன உழைப்பை கொடுத்தானோ அவனுக்கு தான் தெரியும், உனக்கு தெரியாது. அதனால அவனை பார்த்து வாழாத. உன் அவன் வாழ்க்கை தனித்தனியாக கொடுத்துருக்கு. உன் கைராக மாதிரி அவன் கைராக கிடையாது, அவன் கைராக மாதிரி உன் கைராக கிடையாது. அப்போ உன் வாழ்க்கை எல்லாம் தனி, அப்போ நம்ம வாழ்க்கை தனி. இப்படிதான் நீங்க அதை சிந்திச்சுன்னா நிறைய விஷயம் வெளி உலகத்தை நீ சிந்திக்கல, உன்னோட வாழ்க்கை மாத்திரம் நீ சிந்திச்சு நம்ம என்ன பண்ணணும் அதை மாதிரி பண்ணணும். நம்ம கடமைகள் என்ன பண்ணணும்? ஒரு மனிதனா இருந்தா அப்பா வந்தா என்ன கடமை, பிள்ளையா இருந்தா என்ன கடமை, கணவனா இருந்தா என்ன கடமை, அந்த கடமையில மட்டும் நீங்க கரெக்டா பண்ணுங்க. யாருக்கும் நண்பர்களுக்கு மெயினா நண்பர்களுக்கு துரோகம் பண்ணாதீங்க, குருமார்களுக்கு துரோகம் பண்ணாதீங்க, சித்தமார்களுக்கு துரோகம் பண்ணாதீங்க. எந்த கோயில்ல குளம் போயிட்டு நீ வேண்டுதலை வச்சுட்டு செய்யாம நீ வந்துடாதீங்க. நன்றி கடன் இருக்கும், நன்றி கடன் எவனுக்கு ஒன்று இருக்குதோ அவன் தான் போய் மொத்தம் கேட்கறதுக்கு உரிமை இருக்கு. நம்பிக்கை துரோகம் பண்றதுக்கு கோயிலையும் இடம் கிடையாது, ஜீவசமாதியில இடம் கிடையாது, சித்தரன்ட்ட வேலை கிடையாது, குருமார்கிட்ட வேலை கிடையாது. அதில் சும்மா அவன் அந்த இடத்துல போய் காலை வச்சு அந்த மண்ணே அந்த மண்ணே அழுக்கு இதா தோஷமாயிடும். அப்பேற்பட்ட ஆளுங்க நம்பி நன்றி கடன் செலுத்தக்கூடவும் நம்பிக்கை துரோகம் பண்ணாதவன் தான் இந்த ஆன்மீகம், கடவுள், சித்தர்மார்கள், குருமார்கள் உடைய அனுகிரகம் கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்காது. என்னதான் பண்ணாலும் கிடைக்காது. அதனால மனித வாழ்க்கை எப்படி வாழணும், இப்போ நெட்டில் போய் பாருங்க எப்படி வாழணும். என்ன அவங்க சொல்லுங்க. இன்னைக்கு கம்ப்யூட்டர் மூலமா சொன்னா கூகுள் சொன்னாதான் கேட்கும். அதனால கூகுளில் போய் ஒரு மனுஷன் எப்படி வாழணும், அந்த காலத்துல எப்படி வாழ்ந்தாங்க, நம்ம என்னென்ன செய்யணும், எப்படி இருக்கணும், எதுக்காக இருக்கணும், எதுக்கு வரணும், அதெல்லாம் போட்டு யோசிச்சு பாருங்க, தெரியும். ஒன்று ஒன்று என்கிட்ட கேட்டு தான் நீங்கள் பண்ணணும், அவர் சொல்லிட்டார், நம்ம கேட்டோம், அவர் சொன்னது கரெக்டாக இருக்குமா, அவர் யோசிக்குமா இருப்பார், அப்படி எல்லாம் நீ யோசிக்க வேண்டியது. கூகுளில் போய் தேடுங்க. தேடினா தான் வாழ்க்கை, தேடினா தான் கிடைக்கும், தட்டா தான் திறக்கும், கேட்டால் தான் கொடுப்பாங்க. <laughs> வாழ்க்கை வாழ முடியாது.